பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து ஸ்போர்ட்ஸில் ஆர்வமாக இருக்கக்கூடிய மாணவர்கள் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டிக்கு விண்ணப்பிக்கலாம். T N P S U dot O R G, அதாவது Tamil Nadu Physical Education and Sports University, அந்த வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னாவே T N P S U dot O R G அதான் வெப்சைட் பேர். அங்கே உங்களுக்கு admission notification for regular programs ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிளிக் here அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை கிளிக் பண்ணி அந்த ப்ரோக்ராம் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கோங்க, நல்லா க்ளீனாக படிச்சுக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரோக்ராம் நடத்துறாங்க, அதுக்கு என்ன டியூரேஷன், அதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. யூஜி கோர்ஸ், பிஜி கோர்ஸ் ரெண்டும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் டூ முடித்த மாணவர்கள் யூஜி கோர்ஸ் அது என்னன்னு பார்த்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. B P E S, Bachelor of Physical Education and Sports, அது பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ், ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் அதில் அட்லீஸ்ட் பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கணும், அது பார்த்துக்கோங்க. அதுதான் அதுக்கு எலிஜிபிள். அடுத்தது B P E D, Bachelor of Physical Education, அது டூ இயர்ஸ், அது டிகிரி இருக்கணும், பேச்சுலர்ஸ் டிகிரி இருக்கணும். எம்பிஇடி இருக்கு, அதுவும் டிகிரி இருக்கணும். அடுத்தது பிஎஸ்சி யோகா, அது வந்து பிளஸ் டூ முடிச்சிருந்தா போதும். Plus two or its equivalent அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சி யோகா. எம்எஸ்சி யோகாவுக்கு எனி டிகிரி, அது two years. B S C Exercise Physiology and Nutrition, இது வந்து three years, plus two or its equivalent in science group படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அது பார்த்துக்கோங்க. அதாவது சயின்ஸ் சப்ஜெக்ட் இருக்கக்கூடிய அந்த குரூப் படிச்சிருக்கணும். அடுத்து B S C Sports Bio Mechanics and Kinesiology, அது பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ், பிளஸ் டூ முடிச்சிருக்கணுன்றாங்க. சயின்ஸ் குரூப் பிளஸ் டூவில் வந்து maths, statistics, computer science, physical education இதில் ஏதாவது ஒன்று படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ஸ்போர்ட்ஸ் கோச்சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்கு. அந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் தான், plus two or equivalent with proficiency in sports games அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். W W W dot T N P E S U dot O R G அந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய், மற்றவங்களுக்கு வந்து ஐநூறு ரூபாய். எல்லா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட என்னென்ன இருக்குதோ எல்லாமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். அதை ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும். எல்லாமே ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிட்டு கடைசியாக அந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் அட்மிஷன் போகும்போது அதை எடுத்துகிட்டு போகணும். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட் ஃபேக்கல்ட்டியை நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ஃபோன் நம்பர் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி டவுட் ஏதாவது இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் பே பண்ணணும். Credit card, debit card, internet banking ஏதாவது யூஸ் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம் ஃபீஸு. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ எந்தெந்த கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க, அது பார்த்துக்கோங்க ஒரு முறை. அந்தந்த டிபார்ட்மெண்ட்டு யாரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும், அந்த ஃபேக்கல்ட்டி நேமும் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம். அதே மாதிரி எந்தெந்த காலேஜில் இந்த ஸ்போர்ட்ஸ் இருக்குது அப்படின்றதும் அங்கே கொடுத்துருக்காங்க, ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணாலும் அவங்க ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்காங்க செலெக்ஷனுக்கு. ஸோ அந்த டெஸ்ட்லாம் வச்சு தான் உங்களை செலக்ட் பண்ணுவாங்க, அது பார்த்துக்கோங்க. அதுக்கான எலிஜிபிள் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்றத கீழே கொடுத்துருக்காங்க. அது ஒரு முறை ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்போர்ட்ஸில் நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த டெஸ்ட்லாம் வச்சு தான் உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. செலெக்ஷன் கமிட்டி இருக்குது, அவங்க தான் உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ எந்தெந்த கோர்ஸுக்கு என்னென்ன செலெக்ஷன் ப்ரொசீஜர் அப்படின்றத இங்கே கீழே தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு முறை படித்து பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் கிளிக் here அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறவங்க நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் ஹியர்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணி ப்ளஸ் டூ முடிச்சவங்க யூஜி கோர்ஸ் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அந்த யூஜி கோர்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணி கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய செல்ஃபோன் நம்பர், உங்களுடைய பெயர், date of birth, cellphone number இதெல்லாம் கேட்கும். செல்ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் உள்ளே போன பின்னாடி அதில் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் எந்த கோர்ஸ் சேர போகிறீங்க, எந்த காலேஜ் அதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஆன்லைனில் ஃபீஸ் பே பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டு அந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் செலெக்ஷன் ப்ரொசீஜர் பிரகாரம் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க உங்களை. ஸோ ஸ்போர்ட்ஸு, யோகா இதில் விருப்பமுள்ள மாணவர்கள் இந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் சேரலாம். நன்றி.